ஒரு குரங்கோட படம், ஒரு 3 குரங்கு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று காது மூடி இருக்கும், இன்னொன்று கண் மூடி இருக்கும், இன்னொன்று வாய் மூடி இருக்கும். ஒன்று தவறை கேட்காத, தவறானதை பேசாத, தவறானதை பார்க்காத, இந்த 3 விஷயத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஆப்போசிட் மாதிரியே தெரியுது. அதாவது இது டிஸ்கரேஜ் மாதிரி தெரியுது, என்கரேஜ் மாதிரியே தெரியல. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு அந்த 3 குரங்கு படத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று காது மூடிக்கும், இன்னொன்று கண்ணு மூடிக்கும், இன்னொன்று வாய் மூடிக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்க. அதே அவங்க அந்த படத்தை வரைஞ்சவங்க வேறு மாதிரி காட்டியிருக்கலாம். காது கொடுத்து கேளு, கண் நல்லதை பாரு, வாய் நல்லதை பேசு. அதாவது கெட்டதை கேட்காத, கெட்டதை பார்க்காத, கெட்டதை பேசாதன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நல்லதை பேசு, நல்லதை கேளு, நல்லதை பாரு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அவங்க மறைச்சிட்டு கெட்ட விஷயங்களை மட்டும் தள்ளி, அதாவது கெட்ட விஷயங்கள் பண்ணாத அப்படின்ற மாதிரி அதை ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது. ஆனால் நல்லதை செய்யலாம், நல்லதை பார்க்கலாம், நல்லது பேசலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அவங்க கொண்டு வராமல் போயிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த படங்களை விட இந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் படம் வரைஞ்சி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க, நிறைய பேர் செயல்படுத்தியிருப்பாங்க.